சூரிச் நகரில் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு.
புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் ஐந்து நிமிட செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாநிலத்திலிருந்து இன்று முதல் ஒருமுறை பயன்படுத்தும் டிஸ்போசபிள் இ சிகரெட் விற்பனை செய்வது சட்டவிரோதமாகியுள்ளது. மாநில அரசின் புதிய தடை அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வந்துள்ளது. இதை மீறி விற்பனை செய்யும் கடைகளுக்கு அதிகபட்சமாக நாற்பதாயிரம் சுவிஸ் பிராங்க் வரை அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா அரசு இதன் நோக்கம் பொதுமக்களின் உடல் நலத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாப்பதே என விளக்கியுள்ளது. ஒருமுறை பயன்படுத்தும் இ சிகரெட் அதிக அளவு பிளாஸ்டிக் கழிவுகளை உருவாக்குவதோடு இளம் தலைமுறையில் புகைப்பிடிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கக்கூடும் என்பதையும் அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனால் புகையிலை துறையின் உலக பிரமாண்டமான பிலிப் மாரிஸ் இந்த முடிவை எதிர்த்து சட்ட ரீதியான நடவடிக்கையை முன்னெடுத்து வருகிறது. அந்த நிறுவனம் கூறுகையில், கூட்டாட்சி சட்டம் இன்னும் இத்தகைய பொருட்களின் விற்பனையை அனுமதிக்கிறது என்பதால் ஜெனீவாவின் தனிப்பட்ட முடிவு நாடு முழுவதும் குழப்பத்தை ஏற்படுத்தும் எனவும் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் அதிகாரிகள் மீண்டும் சார்ஜ் செய்து பயன்படுத்தக்கூடிய ரீசார்ஜபிள் இ சிகரெட் சட்டபூர்வமாக தொடர அனுமதி உண்டு என தெளிவுபடுத்தியுள்ளனர். புகையிலை பொருட்கள் மீதான கட்டுப்பாடுகளில் சுவிட்சர்லாந்து சமீப ஆண்டுகளில் பல மாநிலங்கள் தனித்தனி விதிமுறைகளை அறிமுகப்படுத்தி வருகின்றன. இளம் தலைமுறையை நிக்கோட்டின் பழக்கத்திலிருந்து விலக்குவது அரசின் முக்கிய குறிக்கோளாகும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் சூரிக் கண்டோனில் உணவு வீணாவதை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஃபுட் சேவ் சூரிச் என்ற புதிய திட்டம் தொடங்கப்படவுள்ளது. இந்த முயற்சியை சூரிச் கண்டோன், சூரிச் மற்றும் விண்டத்தூர் நகராட்சிகள் மேலும் ரஃப்நெட் அமைப்பும் இணைந்து முன்னெடுக்கின்றன. திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்படவுள்ளது. அத்தோடு உணவகங்கள் மற்றும் உணவு வழங்கும் நிறுவனங்கள் இதற்கான பதிவு செயல்முறையை ஏற்கனவே தொடங்கலாம் எனவும் கண்டோன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திட்டத்தின்படி பங்கேற்கும் நிறுவனங்களில் தவிர்க்கக்கூடிய உணவு வீணாகும் அளவு இரண்டு முறை தலா நான்கு வார காலத்துக்கு விரிவாக பதிவு செய்யப்படும். இந்த தரவுகளை அடிப்படையாக கொண்டு உணவகங்கள் மெனுவில் மாற்றங்கள் செய்வது, கொள்முதல் முறைகளை சரி செய்வது போன்ற நடைமுறைகளை உருவாக்கவிருக்கின்றன. இதற்கான ஆலோசனைகளையும் நிபுணர்கள் வழங்குவார்கள். சூரிச் கண்டோனில் மட்டும் ஆண்டுக்கு சுமார் நாற்பதாயிரம் டன் உணவு உணவகங்களில் இருந்து வீணாகி வருகிறது.
இதற்கு காரணமாக அதிகளவில் பொருட்கள் வாங்கப்படுவது, மிகப்பெரிய அளவிலான பரிமாறல்கள் மற்றும் உணவுகளில் மீதமுள்ள பொருட்கள் ஆகியவை குறிப்பிடப்படுகின்றன. இந்த வீணான உணவு சுவிட்சர்லாந்தில் உணவு உற்பத்தியால் ஏற்படும் மொத்த சுற்றுச்சூழல் பாதிப்பில் சுமார் பதினான்கு வீத பங்கை வகிக்கிறது. ஆய்வுகளின்படி தவிர்க்கக்கூடிய ஒவ்வொரு கிலோ உணவு வீணாவதும் சராசரியாக இருபத்து நான்கு சுவிஸ் பிராங்க் செலவாகிறது. சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் ஒரு உணவகம் முப்பது முதல் அறுபது சதவீதம் வரை உணவு வீணாவதை குறைக்க முடியும் என்று அறிக்கை தெரிவிக்கிறது. சூரிச் மாநில அரசு இந்த திட்டத்தின் மூலம் உணவகங்கள் பொருளாதார ரீதியாகவும் சுற்றுச்சூழல் ரீதியாகவும் நீடித்த வளர்ச்சி அடைய உதவுவதே இலக்கு என்று விளக்கியுள்ளது. உணவு வீணாவதை குறைப்பது, பொருட்களின் நுகர்வு, உணவு உற்பத்தி மற்றும் கழிவுப் பொருள் மேலாண்மை போன்ற துறைகளிலும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாநில மக்கள் தொகை இரண்டாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டுக்குள் தொடர்ந்து அதிகரிக்கும் என்றாலும் அதன் வளர்ச்சி வீதம் முந்தைய காலத்தை விட மந்தமாக இருக்கும் என்று மாநில புள்ளி விவரத்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையின்படி சூரிச் மாநிலத்தில் மக்கள் தொகை வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக வெளிநாடுகளில் இருந்து நடைபெறும் குடியேற்றம் தொடர்ந்து விளங்கும். எனினும் நீண்ட காலத்தில் வெளிநாட்டு குடியேற்றத்தின் அளவு சிறிதளவு குறையும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அமைப்பு மூன்று சாத்தியமான வளர்ச்சி நிலைகளை கணித்துள்ளது. நடுத்தர நிலையின்படி இரண்டாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டுக்குள் சூரிச் மாநில மக்கள் தொகை சுமார் பத்தொன்பது லட்சம் ஆகும். குறைந்த வளர்ச்சி நிலை ஏற்படும் பட்சத்தில் அது பதினேழு லட்சம் வரை மட்டுமே உயரும். வேகமான வளர்ச்சி நிலை உருவானால் இருபத்தி இரண்டு லட்சம் மக்கள் தொகையை அடையக்கூடும் எனவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மாநிலத்திலிருந்து பிற மாநிலங்களுக்கு இடம்பெயரும் மக்கள் எண்ணிக்கை எதிர்காலத்தில் சிறிதளவு அதிகரிக்கும் என்றும் புள்ளி விவர அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. இதேபோல பிறப்புகளும் இறப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் மாநில மக்கள் தொகை வளர்ச்சிக்கு மிகச்சிறிய அளவு மட்டுமே பங்களிக்கிறது என்றும் எதிர்காலத்தில் அதுவும் மேலும் குறையும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்த சில தசாப்தங்களில் சூரிச் மாநில மக்கள் தொகை முதியோரின் எண்ணிக்கையில் அதிகரிப்பை சந்திக்கும். இதன் பொருள் வேலை வயது மக்களோடு ஒப்பிடும்போது ஓய்வு பெற்றோரின் வீதம் வேகமாக உயரும் என்பதாகும். இந்த முதிர்ச்சி நிலை குறிப்பாக ஓபர்லாந்து மற்றும் குனோலௌராம் போன்ற கிராம பகுதிகளில் தெளிவாக காணப்படும் என்று அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஓபர்லாந்து, வைன்லாந்து மற்றும் ஃபெவன்லென்சீஸ் பகுதிகளில் மக்களின் சராசரி வயது நாற்பத்து ஆறு ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது மாநில சராசரி நாற்பத்து நான்கு தசம் எட்டு ஆண்டுகளை விட குறிப்பிடத்தக்க அளவில் அதிகமாகும். அதே சமயம் சூரிச் நகரம் மாநிலத்தில் இளைய வயது மக்கள் தொகையை கொண்ட பகுதியாக தொடரும். சுவிட்சர்லாந்தின் பொருளாதார மையமாக விளங்கும் சூரிச் மாநிலம் வேலைவாய்ப்பு, கல்வி மற்றும் வாழ்க்கை தரம் ஆகியவற்றால் வெளிநாட்டு குடியேற்றத்தை தொடர்ந்து ஈர்த்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் மக்கள் தொகையின் முதிர்ச்சி மற்றும் இயல்பான பிறப்பு வீத குறைவு எதிர்கால சமூக மற்றும் பொருளாதார திட்டமிடலுக்கு முக்கிய சவாலாக இருக்கலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.